Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் முருங்கைக்கீரை சூப்பு தாங்க. எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முருங்கைக்கீரை வந்து அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்குங்க. முருங்கைக்கீரையோட பெனிஃபிட்ஸ், அதில் என்னென்ன சத்துக்கள் அடங்கியிருக்கு, இது எல்லாமே வந்து முருங்கைக்கீரை மசியல் செய்யும் போது நான் சொல்லியிருக்கேங்க. அந்த வீடியோவை பார்க்கலன்னா மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முருங்கைக்கீரை இளம் தளிராக பார்த்து நல்லா உருவி எடுத்து வச்சுக்கோங்க. சூப்புக்கு அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பத்து பல்லு பூண்டை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஐம்பது கிராம் துவரம்பருப்பை வந்து குக்கரில் போட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க தனியாக. இது மாதிரி நல்லா மையாக அவிச்சு எடுத்துக்கோங்க துவரம்பருப்பை. மிளகு பொடி அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க. அரை ஸ்பூன் சீரக பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பேன் வந்து அடுப்புக்கோங்க. மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருந்தீங்களா அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க போடணும் சூப்புக்கு, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பூண்டை வந்து தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் எண்ணெயிலே நல்லா வதங்கணும். பூண்டும் வெங்காயமும் நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க.
தக்காளி வந்து நல்லா குழஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாமே வந்து சூப்பராக வ வதங்கிருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வருதுங்க. இந்த ஸ்டேஜில் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா துவரம்பருப்பு, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போது மிளகு பொடி, சீரக பொடி, மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கலந்து விடுங்க. நான் ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கிட்டும். இது வந்து இன்னொரு அடுப்பில் வந்து வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கலந்து விட்டு இப்போ இன்னொரு ஸ்டவ்வில் இன்னொரு பேன் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பட்டர் நல்லா உருகட்டும். இந்த மாதிரி உருகி வர ஸ்டேஜில் நம்ம முருங்கைக்கீரை உருவி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக அந்த பட்டரில் வதங்கினா போதும். முருங்கைக்கீரை ரொம்ப போ வதக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பட்டர் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் சூப்புக்கு, அதனால தான். இப்போ இந்த வதக்கின கீரையை வந்து நம்ம சூப்பில் ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு கொதி வரட்டும். அந்த முருங்கை இலையில இருக்கக்கூடிய சாறு எல்லாமே வந்து நம்ம சூப்பில் இறங்கட்டும். அது வரையும் நல்லா கொதிக்கட்டும். இந்த சூப் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே பிடிக்குங்க. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் அப்பப்போ செஞ்சு கொடுங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சூப் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சூப்பை வந்து நீங்கள் இப்படியே கூட சர்வ் பண்ணலாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி முருங்கை இலை வந்து வாயில் வந்து அப்பப்போ கடிப்படுது, இது எனக்கு வந்து பிடிக்காது அப்படின்னா, இது நல்லா கொதித்த பிறகு இந்த சூப்பை வந்து தனியாக வடிகட்டிட்டு சூப்பை சூப் தனியாக, முருங்கை இலை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இந்த முருங்கை இலை இருக்குது இல்லைங்களா, முருங்கை இலை வெங்காயம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணிவிடுங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு ஸ்டெய்னர் வச்சு நல்லா வந்து வடிகட்டிருங்கங்க. வடிகட்டிட்டு சூப் சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு வாட்டி முருங்கை இலை சூப் வந்து ட்ரை பண்ணுங்கங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவை உடனே உடனே உங்களால் பார்க்க முடியும். இன்னொரு அருமையான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேங்க. அது வரையும் பாய்.